Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சினிமா செய்தி. பிரேமலு. என்ன படங்க? பிரேமலு. ஓஹோ, அக்கட தேசத்துக்கு போயிட்டீங்களா? இல்லை. அப்போ என்ன படம் இது? தமிழ் பேசும் தெலுங்கு தேசத்தில் நடந்த கேரளாக்காரங்க தயாரித்த படம். 3 ஸ்டேட் இன்வால்வ் ஆகிருக்கு. கேரளாக்காரர்கள் தயாரிப்பு, பகத் பாசில்னு ஒரு வார்த்தை வருது அதில். கதைக்களம் ஆந்திராவில் நடக்குது, தெலுங்கானாவில் நடக்குது, ஆனால் தமிழ் பேசுது. ஆக 3 மாநிலங்களின் தொகுப்பு. சமீபத்தில் திருச்சியில் ஒரு படம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஒரு 3 மணி நேரத்தை தள்ளி போடுறதுக்கு வேறு வழி தெரியல. நான் போன நேரத்துக்கு பிரேமலு தான் தயாராக இருந்தது. 10 நிமிஷத்தில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நிலைமை. அதனால் அந்த படத்துக்கு போனேன். தேர்ந்தெடுத்தெல்லாம் போகல, வாட்சது. ஒரு கேள்வி கேட்டேன் கவுண்டரில், இது தமிழ் படமா தெலுங்கு படமா? தமிழ் படம் தான் அப்படின்னாங்க. தைரியமாக போயாச்சு. அந்த ஏற்கனவே சொன்ன 3 மாநில காம்பினேஷனில் இந்த படம் தயாராக. என்ன அற்புதமான படம் தெரியுங்களா? பிரமாதமாக எடுத்திருக்காங்க, பிரமாதமாக எடுத்திருக்காங்க. சாதாரண கதை, பெரிய பெரிய அற்புத அதிசயங்கள்லாம் நிறைந்த கதை அல்ல. ஒரு பெண், ஒரு ஆண், ஆணுக்கு பெண் மீது ஒருதலை காதல். இது உங்களுக்கு தெரியாதா? தெரியும். அந்த பெண் ஏற்கனவே கமிட் ஆகிட்டதாக ஒரு இடத்துல சொல்கிறாங்க. இப்படியே அந்த காதல் வந்து ஒருதலையாக இருக்குது. அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வில்லன் போன்ற தோற்றத்தில் உள்ள அவரும் நகைச்சுவை பிரமாதமாக பண்ணுறார். அவரும் இந்த பெண்ணும் கமிட் ஆனதாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் ப்ரப்போஸ் பண்ணலையா இது வரைக்கும். பெஸ்டியாக இருக்கார். ஒருத்தர் பெஸ்டியாக இருக்கார், அவர் ஆல்மோஸ்ட் கமிட்டட் மாதிரி. லவ் பண்ணுற ஹீரோ ஒருதலை காதல். இந்த கதையில் என்ன புதுமை இருக்குது? இந்த கதையில் எந்த விதமான மேஜிக்கும் இல்லை. ஆனால் லாஜிக் இருக்குது. படம் பூரா சின்ன சின்ன விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள், சிறு சிறு அசைவுகள், இதை வச்சு எடுத்துருக்காங்க. எல்லாம் ஃபுல் லென்த் காமெடி படம். தனியாக காமெடி ட்ராக் கிடையாது. பெரிய ஃபைட்டு, சண்டை, ரத்தம் அதெல்லாம் கிடையாது. ஓவர் சென்டிமெண்டலாக எந்த சீனும் கிடையாது. யதார்த்தமாக, ரொம்ப யதார்த்தமாக போயிட்டுருக்கு படம். தேட்டரில் பார்த்தீங்கன்னா மக்கள் அப்பப்போ அப்பப்போ குலுங்கி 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 சிரிக்கிறாங்க. என் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ சிரிப்பு, பயங்கரமான சிரிப்பு. ஆனால் படத்தில் ஒரு யதார்த்த வாழ்க்கை, அந்த நுணுக்கமான விஷயங்களில் அந்த சின்ன சின்ன அசைவுகள், அபிநயங்கள், ஒரு சில சின்ன சின்ன வசனங்களில் சில மந்திரங்கள், அந்த மாதிரி எதை வைத்தால் படம் நன்றாக இருக்கும், எதை எடுத்தால் படம் நன்றாக ஓடும் அப்படின்னு இவங்க ஒரு ஃபார்முலாவே கண்டுபிடிச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. சராசரி படம் தான், ஆனால் சராசரி படத்தோடு சேர்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நெட்டில் போனீங்கன்னா யார் வேணால் பார்க்கலாம். 9 கோடி ரூபாயில் எடுத்த படம். அது மட்டுமல்ல, 100 கோடி வசூலில் இப்போ நுழைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்த 5வது மலையாள படம் அப்படிங்கிற இத்தனை காலத்துக்கு பாருங்கள், இப்போ தான் 5வது படம் 100 கோடிக்கு வந்திருக்கு. ஏன்னா மலையாள படங்கள் எளிமைக்கு பேர் போனவை. செம்மீன் படம் பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. பிரபல ஹீரோ மது, பெரிய ஹீரோ, ஒரு கிழிஞ்ச லுங்கியும் ஒரு அழுக்கு பனியனும் கையில் ஒரு பீடி, இதுதான் அவருடைய காஸ்டியூம், அவருடைய தோற்றம். பளபளக்கிற கோட்டெல்லாம் கிடையாது, ஜிகிரா கோட்டெல்லாம் கிடையாது, பங்களா கிடையாது. கடலோரத்தில் எங்கே இருப்பாங்க? ஒரு குடிசை. குடிசைக்குள்ளே என்ன இருக்கும்? ஒரு பழைய காலத்து கைத்து கட்டில், அதில் தான் உட்காந்துருப்பார். இதுதான் மலையாள படத்தோடைய ஸ்பெஷாலிட்டி. அன்னைக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்த படங்கள் இன்னைக்கு வண்ணமயமாக இருக்கின்றன. கதைகளின் போக்கிற்காக இவர்கள் சற்று ஆடம்பரத்திற்கு வந்திருக்கிறார்களே ஒழிய அவர்களுக்கு பிடித்தது எளிமை, எளிமை, எளிமை தான். அதனால் இந்த பிரேமலு படம் வாய்ப்பு இருக்கவங்க தயவுசெய்து பாருங்கள். ஒரு படத்தை இப்படி கூட எடுக்கலாமா, இப்படி கூட எடுத்து ஜெயிக்கலாமா, எப்படி வேணால் எடுக்கலாம், அது எல்லாருடைய சுதந்திரமும். ஆனால் ஜெயிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. 9 கோடியை போட்டுட்டு 3 கோடி வசூலாச்சுன்னு சொன்னால் அடுத்து படம் பக்கம் யாருமே போக முடியாது. ஏன்னா மீதி காலம் வந்து இந்த 6 கோடி கடனை தீர்க்கிறதுக்கே அவங்களுக்கு வயசு பத்தாது. அட்லீஸ்ட் 9 கோடிக்கு எடுத்து 9 கோடிக்கு வியாபாரம்னாலும் அனுபவம் மிச்சமாக இருக்கும். பணம் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, ஒரு முழு நீள படத்தை நாம் எடுத்தோம், அதில் என்னென்ன கஷ்டங்களை சந்தித்தோம், என்ன தவறுகள் செய்தோம், அடுத்த வாட்டி திருத்திக்கலாம். அதுக்கு மீறி 10-11 மடங்குக்கு மேலே அதில் வருமானம் வருதுங்கும் போது அவங்களுடைய உற்சாகத்தை சாதாரணமாக சொல்ல முடியாது. டைரக்ஷனில் இருந்து, ஒளிப்பதிவில் இருந்து, இசையிலிருந்து, அந்த நடிப்பு, அந்த லொக்கேஷன், அந்த கூட்டமாக 2-3 டூர் போகிற மாதிரி 2-3 காட்சிகள் காட்டுவாங்க, ஒரு கல்யாணத்துக்கு போவாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைவ்லியாக இருக்குது. நம்மளும் தான் கூட்டமாக டூர் போகிறோம், அங்கே போய் ஆளுக்கு ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஜாதகம் பார்க்குற மாதிரி அப்படியே உட்காந்துருப்போம். அந்த அளவுக்கு இந்த படத்தில் அருமையாக கான்சன்ட்ரேட் பண்ணி மிகச்சிறப்பாக எடுத்திருக்காங்க. இதை நாம் வந்து ஒரு இலக்கண பாடமாக எடுத்துக்கலாம். சினிமா எடுப்பது எப்படி அப்படிங்கிறது கூட இதை நம்ம பாடமாக வச்சுக்கலாம். இவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். வாய்ப்பு கிடைத்தவர்கள் பாக்கியவான்கள். நிச்சயமாக போய் பாருங்கள். அந்த பேர் பிரேமலுன்னு இருக்கிறதுனால ஒருவேளை நமக்கு அது வேறு ஏதாவது அந்நியமாக தெரியலாம், அது ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அந்த படம் அவ்வளவு நல்லா இருக்குங்க. கடைசியில் அந்த ஜோடி என்ன ஆகுது, இவங்க சேர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத கொண்டு போகிறாங்க. ஒன்லைன் அப்படிங்கிறது ஒரு தலை காதல், கடைசியில் ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படின்னு முடிச்சிடலாம். ஆனால் சம்பவங்கள் தான் படம். சரிங்களா? ஒவ்வொரு சம்பவமும் சொல்லிக்கிற மாதிரி சம்பவம், அதுதான் அதில் விசேஷம். சரிங்களா? ஒரு நல்ல படத்தை பார்த்தா திருப்தி கிடச்சிது. தற்செயலாக தான் போனேன், பிளானிங் எதுவும் கிடையாது. அருமையான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இதுதான் எனக்கு விஷயம். இதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு, பகிர்ந்துக்கிட்டேன். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.